நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கண்ணா, உனக்கு ரொம்ப பிடிச்ச ஊறுகாவும் சப்பாத்தியும் செஞ்சிருக்கேன். இந்தா சாப்பிடு. நல்லா சாப்பிடு, சாப்பிடு கண்ணா.
அம்மா அம்மா
இதோ சீக்கிரம் வாங்க.
இந்தா சாப்பிடு.
அம்மா அம்மா, என்னோட பையனை எப்படியாவது காப்பாத்துமா.
இங்க பாருங்க, சொல்லுங்க,
அந்த அந்த பெரிய வீட்டுல தீ பிடிச்சதுல என் பையன் மாட்டிக்கிட்டு இருக்காம்மா. எப்படியாவது வந்து காப்பாத்துமா.
தயங்காதீங்க.
உன் பிள்ளைக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க ஜாதி பொண்ணை எப்படி காதலிச்சிருப்பான்னு சொல்லு. எவ்வளவு தைரியம் அவனுக்கு? அவனை நான் விட மாட்டேன். இங்க பாருமா, நான் பண்ண தப்புகளுக்காக என்ன மன்னிச்சிருமா. இன்னைக்கு எனக்கு உன்னோட உதவி தேவைப்படுது. என் பையனை உன்னால மட்டும்தாம்மா காப்பாற்ற முடியும்.
அங்க சின்ன சின்ன பசங்களோட உயிர் ஆபத்துல இருக்கு. நீங்க மனசு வச்சா அவங்களை காப்பாற்ற முடியும். யோசிக்காதீங்க. தயவு செஞ்சு எங்களோட வாங்க.
ஆமாங்க, எங்களோட சோட்டுவும் அவன் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பசங்க ஆபத்துல மாட்டிருக்காங்க. வாங்க.
தயவு செய்து என் பையனை காப்பாத்து. இந்த பாருமா,
தயவு செஞ்சு என் புள்ளைய காப்பாத்துங்க. அவங்க எல்லாம் என் புள்ளைய கொன்னுடுவாங்க. தயவு செஞ்சு என் புள்ளைய காப்பாத்துங்க.
ஒழுங்கா போயிடு. இன்னொரு ஜாதி பொண்ணு உனக்கு இவ்வளவு தைரியமா?
கிருஷ்ணகுமார், இத நீ பேசல, உன்னோட தேவை உன்னை பேச வைக்குது. 6 மாசத்துக்கு முன்னாடி காலால நீ யாரை எட்டி உதச்சியோ அவங்களுக்கு முன்னாடி கையெடுத்து கும்பிட்டு நிக்கிற மாதிரி கடவுள் உன்னை பண்ணிட்டாரு.
இல்லம்மா,
என் பிள்ளையோட உயிரை காப்பாத்த சொல்லி அன்னைக்கு நான் எவ்வளவு தூரம் உங்களை கெஞ்சி கேட்டிருப்பேன். அழுத, கால்ல விழுந்து கதர்ன. அன்னைக்கு நீ மனசு வச்சிருந்தா என் பிள்ளைய காப்பாத்திருக்கலாம்.
நான் பண்ணது தப்பு, தப்பா ஒத்துக்கிறேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு.
நீ என்ன பண்ண? பதவி இருக்குன்ற ஆணவத்துல என் புள்ள உயிரை நீ பறிச்சிட்ட. அப்படி பண்ணவன் நீ இன்னைக்கு நான் உன் பையனை காப்பாத்தணுமா? முடியாது.
நீ சொல்றதெல்லாம் சரிதான், நீ சொல்றதெல்லாம் சரிதான். இங்க பாருமா, உன் காலை பிடிச்சு கெஞ்சிரேம்மா, என் பையனை காப்பாத்துமா. எங்க குடும்பத்துக்கு இருக்கிறதுக்கு ஒரே வாரிசு, என் பையனை காப்பாத்துமா.
எனக்கும் என் புள்ள மட்டும்தான் இந்த உலகத்திலேயே இருந்தான். பசங்க 10 பேர் இருந்தாலும் பெத்தவளுக்கு புள்ள மேல இருக்கிற பாசம் ஒரு துளி கூட குறையாது.
இங்க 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 பாருமா, உனக்கு உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேம்மா. உனக்கு என்ன வேணுமோ கேளுமா, அதை உனக்கு நான் தரேன். ஆனா என் பையனை எப்படியாவது காப்பாத்துமா. தயவு செஞ்சு என் பையனை வந்து காப்பாத்து.
சரி கிருஷ்ணகுமார், இன்னைக்கு ஒரு வியாபாரி மாதிரி வந்து என்கிட்ட நீ பேசுறல்ல, இன்னைக்கு நானும் உன்கிட்ட ஒரு வியாபாரி மாதிரியே பேசலான்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். சரி குடு, எனக்கு விலை உயர்ந்த பொருளை நீ கொடுக்கணும்.
உனக்கு என்ன வேணும் சொல்லு, உனக்கு என்ன வேணும் சொல்லு. பணம், சொத்து, நிலம், என்ன வேணும் சொல்லு. நீ என்ன கேட்கறியோ அது நிச்சயமா உனக்கு நான் தரேன். ஆனா வந்து என் பையனை காப்பாத்து.
என்ன பேசுற கிருஷ்ணகுமார்? ஒரு பெத்தவளை பொறுத்த வரைக்கும் தன் பிள்ளை விட விலை உயர்ந்த பொருள் வேற எதுவுமே இந்த உலகத்திலேயே கிடையாது. உன்னோட பணம், காசு, சொத்து, நிலம் எல்லாத்தையுமே நீயே வச்சுக்கோ, எனக்கு வேண்டாம். உன்னால தர முடியுமா? உன்னால தர முடியுமா? என் பிள்ளையோட உயிரை உன்னால திரும்ப தர முடியுமா? என் பிள்ளைய எனக்கு திரும்ப கொடு. அவன் உயிரை மட்டும் எனக்கு கொடுத்துட்டு நான் இப்போ உனக்கு வாக்கு கொடுக்கறேன். நான் என் உயிரை கொடுத்தாவது உன் பிள்ளைய அங்கேருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வரேன். ஆ, குடு குடு, என் பிள்ளை உயிரை கொடு.
இங்க பாருமா, இவ்வளவு கடினமா பேசாத. நான் வேணா உன் காலில் விழுகிறேன், வந்து என் பையனை காப்பாத்துமா. தயவு செஞ்சு வந்து காப்பாத்துமா. கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேம்மா, வந்து காப்பாத்துமா.
காலம் எப்படி மாறுதுன்னு பாத்தியா கிருஷ்ணகுமார்? ஒரு காலத்துல இதே மாதிரி நானும் உன் காலை பிடிச்சு கெஞ்சினேன், கதறினேன். என் புள்ள உயிரை காப்பாத்த சொல்லி அன்னைக்கு நான் உன்கிட்ட கெஞ்சினேனே, அப்ப நீ என்ன பண்ண?
இங்க பாருங்க, ஒரு உயிருக்கு பதிலா இன்னொரு உயிர் பலி கொடுத்தா உங்க மனசு சாந்தி அடிச்சிருமா? உங்க பையன் மாதிரியே அத்தனை பசங்களையும் சாவடிக்க போறீங்களா? அத்தனை பசங்க இறந்தா உங்க பையன் திரும்ப கிடைச்சிருவாரா? இங்க பாருங்க, இன்னைக்கு உங்களால அத்தனை பசங்களும் இன்னைக்கு உயிர் பொழைச்சிடுவாங்க. இங்க பாருங்க, தீ ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா அப்புறம் அந்த பசங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. தயவு பண்ணி வாங்க பிளீஸ். இங்க பாருங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, அந்த சின்ன பசங்க என்ன தப்பு பண்ணாங்க? பிளீஸ் வாங்க.
எல்லாம் எல்லாம் உங்க கையில தான் இருக்கு. குழந்தைங்க கடவுளுக்கு சமம் எல்லாரும் சொல்லுவாங்க. கொஞ்சம் யோசிங்க, எந்த பாவம் அறியாத குழந்தைங்க இப்ப ஆபத்துல மாட்டிட்டு இருக்காங்க. வந்து அவங்களை காப்பாத்தி விட்டுருங்க. நீங்க இந்த நேரத்துல இந்த கிராமத்தோட சட்டத்திட்டங்களை பத்தி மனசுல வச்சுக்கிட்டு பாவம் அந்த சின்ன பசங்களை பழி வாங்கிடாதீங்க.
தயங்காதீங்க, வந்து வந்து குழந்தைகளை காப்பாத்துங்க. சோட்டுவும் அவனை மாதிரி நிறைய பசங்க அங்க மாட்டிட்டு.
ஏன் எதுக்கு வந்து அந்த பசங்களை நான் காப்பாத்தணும்? என்னோட புள்ளையும் அப்பாவியான பையன் தானே, அவனும் எந்த பெரிய குத்தமும் செய்யல. அன்னைக்கு என்னோட பிள்ளைய இந்த ஊர்ல இருக்கிறவன் சேர்ந்து இந்த கிணத்துல தள்ளினாங்க. அன்னைக்கு இந்த கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து வேடிக்கை பார்த்தாங்க. என் பிள்ளையோட உயிரை காப்பாத்துறதுக்காக ஒருத்தன் கூட அன்னைக்கு முன்னாடி வரல, தெரியுமா உனக்கு? அப்போ இவங்க பசங்களோட உயிரை நான் மட்டும் எதுக்காக காப்பாத்தணும்? போங்க, ஒழுங்கு மரியாதையா எல்லாரும் இங்கேருந்து போயிடுங்க.
இங்க பாருமா, தயவு செஞ்சு எனக்கு கருணை காட்டுமா.
எல்லாரும் இந்த நிமிஷமே இங்கேருந்து போயிடுங்க.
சந்தியா வாங்க போலாம். பசங்க எல்லாமே என்னாச்சுன்னு தெரியல, வாங்க.
ஒரு நிமிஷம் கூட என்னால நிம்மதியாவே இருக்க முடியல. நீ இறந்து போனதுல இருந்து எனக்கு அழறது தவிர வேற என்ன பண்ணணும்னே புரியல. இங்க பாரு பாரு, இப்போ இந்த ஊர்ல இருக்கிறவங்களும் என்ன மாதிரியே அழணும். இன்னைக்கு என் மனசுல இருக்கிற இந்த தீ அணைய போகுது. ஏன்னா இன்னைக்கு அந்த கிருஷ்ணகுமாரும் இந்த கிராமத்தை சேர்ந்த மத்தவங்களும் பிள்ளைங்களை இழந்து என்ன மாதிரியே எல்லாரும் தவிக்க போறாங்க. ஆனா இன்னைக்கு என்னோட கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வெளியில வரப்போறது கிடையாது. நான் இன்னைக்கு சந்தோஷப்பட போறேன். உன் மேல சத்தியமா சொல்றேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஐயோ சோட்டு, ஐயோ கிருஷ்ணா, யாராவது காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க அவங்கள. ஐயோ யாராவது அவங்களை காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க,
யாராவது காப்பாத்துங்க,
காப்பாத்துங்க, அவங்களை யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க அவங்கள, காப்பாத்துங்க, யாராவது அவங்களை
காப்பாத்துங்க,
யாராவது காப்பாத்துங்க.
காப்பாத்துங்க.
ஐயோ, தயவு செஞ்சு யாராவது
காப்பாத்துங்க.
ஐயோ
வந்து காப்பாத்துங்க.
போற இடமும் சரியில்லை, ஆழமா வேற இருக்கு.
ஐயோ, யாராவது காப்பாத்துங்களே, சீக்கிரம் வந்து காப்பாத்துங்க.
காப்பாத்துங்க, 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 எங்களை காப்பாத்துங்க, ப்ளீஸ் எங்களை காப்பாத்துங்க.
இன்னைக்கு என்கிட்ட வந்து நீ என்ன பேசினாலும் சரி, என் மனசை நான் மாத்திக்க போறதில்ல. முதல்ல இங்கேருந்து போ. என் பிள்ளைக்கு ஒருவேளை சாப்பாடாவது நிம்மதியா கொடுக்க விடு.
முதல்ல என் கூட வாங்க.
விஷ்ணு,
காப்பாத்துங்க,
ஐயோ, யாராவது வந்து காப்பாத்துங்களேன், யாராவது வந்து காப்பாத்துங்க. நெருப்புல பசங்க இருக்காங்களே, யாராவது காப்பாத்துங்களேன், காப்பாத்துங்க,
ஒழுங்கு மரியாதையா என்ன விடு.
காப்பாத்துங்க. போற இடமும் தெரியல, ஆழமா வேற இருக்கு.
என்ன இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்த?
எல்லாரும் ஏன் அழுதுட்டு இருக்கீங்க? உங்க பசங்க இதுக்கு மேல திரும்ப கிடைக்க மாட்டாங்கன்னு எல்லாரும் ஒத்துக்கோங்க.
என்னம்மா சந்தியா, என்ன பண்ற நீ? செத்ததுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க.
ஐயோ, என்ன பண்றீங்க? என்ன விடுங்க, விடுங்க. என்னோட புள்ள சாகல, என்ன விடுங்க. என்னோட புள்ள சாகல, அவன் இந்த கிணத்துல தான் இருக்கான். என்ன விடுங்க, விடுங்கன்னு சொல்றேன்ல, என்ன விடுங்க.
உன்னுடைய பையன் ஹரி இறந்துட்டான், அத முதல்ல புரிஞ்சுக்கோ. அவன் இறந்துட்டான், இன்னும் உனக்கு புரியலையா?
அவன் சாகல, இல்ல.
அவங்களை யாராவது காப்பாத்துங்க.
காப்பாத்துங்க, யாராவது எங்களை காப்பாத்துங்க,
ஐயோ,
விச்சு, உனக்கு எதுவும் ஆகாது, ஆகவும் கூடாது.
யாராவது காப்பாத்துங்க,
கவலைப்படாத, தைரியமா இரு.
காப்பாத்துங்க, யாராவது எங்களை காப்பாத்துங்க,
காப்பாத்துங்க.
அவங்கள காப்பாத்துங்க, தயவு செஞ்சு காப்பாத்துங்க, ஏதாவது செய்யுங்க.
யாராவது காப்பாத்துங்க, அம்மா.
என்ன சந்தியா, என்ன பண்ணிட்டு இருக்க? யாராவது செத்து போனாதான் இந்த மாதிரி பண்ணுவாங்க.
என்ன விடுங்கன்னு சொல்றேன்ல, என்ன விடுங்க. கத்தாதீங்க, எல்லாரும் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. ஏன் நீ இந்த மாதிரி எல்லாம் செய்யற? எதுக்கு இப்படி எல்லா தலையிலயும் தண்ணி ஊத்துற? எதுக்கு?
ஏன் அந்த மாதிரி பண்ணக்கூடாது? இதெல்லாத்தையும் பார்க்கணும் தானே நீ ரொம்ப ஆசைப்பட்ட. ஒரு உயிருக்கு பதிலா இன்னொரு உயிர். நீங்க பட்ட வேதனைக்கு பதிலா இவங்களும் அதே மாதிரி அனுபவிக்கணும். இதை தானே நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க. நீங்க அழுத மாதிரியே இந்த கிராமத்துல இருக்கிற இவங்களும் அழணும்னு நினைக்கிறீங்க அதானே? இவங்க எல்லாரும் உங்க குழந்தைங்களை இழக்கணும், அவங்க அழறத நீங்க பார்க்கணும். பெத்த பிள்ளைங்களை இழந்து இவங்களும் கஷ்டப்படணும். காப்பாத்துங்க சூர்யாண்ண. இது வரைக்கும் பிள்ளைங்க அப்பா அம்மா தோல்ல உட்காந்து அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு அதே பிள்ளைங்க செத்ததுக்கு அப்புறமா அதே தோல்ல தூக்கிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமா உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல? இங்க இருக்கிறவங்க எல்லாம் இதே மாதிரி எப்போ அழுதுட்டே இருக்கணும், அதானே உன்னோட எண்ணம். இவங்க எல்லாம் இப்படி இப்படி கஷ்டப்பட்டா உனக்கும் உன்னோட பிள்ளைக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும்ல? அப்பதான் நீ எல்லாரையும் பழி வாங்க முடியும். ரொம்ப சந்தோஷப்படுவ, ரொம்ப சந்தோஷப்படுவ. புள்ளையோட ஆத்மாவும் அப்பதான் சாந்தி அடையும். அது மட்டும் இல்லாம உன்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பியே. இவங்க அழறத பத்தி நீ கவலைப்படாத, எதை பத்தி நீ யோசிக்காத. இவங்க பிள்ளைங்க எல்லாம் இருந்தா என்ன, செத்து போனா உனக்கு என்ன? அவங்க எல்லாரும் செத்து போட்டோம், கவலைப்பட வேண்டாம். நீ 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 ரொம்ப சந்தோஷமா இரு. போ, சீக்கிரம் போ, யாருக்கும் உதவி பண்ணாத, போ இங்க இருந்து. காப்பாத்துங்க, யாராவது எங்களை காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க. அம்மா,
தயவு செஞ்சு என் பையனை காப்பாத்துமா, இந்த பசங்களை எல்லாம் காப்பாத்துமா.
அம்மா,
தயவு செஞ்சு காப்பாத்துமா. சின்ன பசங்க எந்த பாவமும் செய்யாதவங்க.
காப்பாத்துங்க, யாராவது எங்களை காப்பாத்துங்க,
கத்தாதீங்க, அமைதியா இருங்க, எல்லாரும் அமைதியா இருங்க.
காப்பாத்துங்க, யாராவது எங்களை காப்பாத்துங்க.
சூர்யா, என் வீட்டுக்கு போ. அங்க ஒரு கயிறும் கம்பம் இருக்கும், அதை எடுத்துட்டு வா. சீக்கிரம் போ.
ஏய் சீக்கிரம் போ சூர்யா, சீக்கிரம் போ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நர்ஸ், நர்ஸ், எனக்கு என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு நான் யார்கிட்ட கேட்கறது? இங்க வேற யாரையும் காணோம். 5 போட்டிருக்கு. அவளுக்கு 6ஆ? சீக்கிரமா எனக்கு என் பிள்ளைய காட்டுங்க.
நர்ஸ், குழந்தைங்களெல்லாம் பேபி ரூம்ல வச்சிங்களா இல்லையா? சீக்கிரமா குழந்தைங்க எல்லாத்தையும் பேபி ரூம்ல கொண்டு போய் வச்சிருங்க.
பேபி ரூமா? என்னோட குழந்தைய நான் பார்க்கணும், உடனே பார்க்கணும்.
சந்தியா, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. என்னால எதுவும் செய்ய முடியாதோன்னு தோணுது. ஏன்னா என்னோட புள்ள இறந்து போனதுல இருந்து இதெல்லாம் எதுவுமே நான் செய்யல. இந்த கலை வேற பயிற்சியால மட்டும்தான் நல்லா வரும். எல்லாரும் முன்னாடியும் இதை செஞ்சு பணம் சம்பாதிக்கிறது வேற. ஆனா இப்படி அடுத்தவங்க உயிரை காப்பாத்துறது, என்னால இதை செய்ய முடியலன்னா இந்த சின்ன பசங்களோட உயிருக்கே ஆபத்தாயிடும். பாரு, என்னோட கை காலெல்லாம் எப்படி நடுங்குதுன்னு பாரு சந்தியா.
இது பாருங்க, நீங்க ரொம்ப தைரியமானவங்கன்னு தெரியும். உங்க கலையை நீங்க நிச்சயமா மறந்திருக்க முடியாது. எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்களால நிச்சயமா அதை செய்ய முடியும். எங்க அத்தனை பேரோட நம்பிக்கையும் அங்க உயிருக்கு போராடுற பசங்களோட வாழ்க்கையும் உங்க கையில தான் இருக்குன்றதை நீங்க மறந்துடாதீங்க.